ඔව්. ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමා මොකද්ද ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක?
නීති ගරු කතා කතානායකතුමා නීති ප්‍රශ්න එකක් අනූ එක F වගන්තිය මං ගාව ඉංග්‍රීසි එකක් තියෙන එක කියවන්නම්. Uh, no member shall refer in any motion or debate or to any matter which is under adjudication by a court of law or to any matter on which a judicial decision is pending. Uh, the speaker or the chair may direct any නෑ මේක පැහැදිලි කරන්න දෙන්න, මේක කියවන්න ඉවර කරන්න දෙන්න, අඩුම ගාන මේක ඉවර ඉවර කරන්නවත් දෙන්න.
ගරු මොකද්ද ඔව් දැන් මේ මේ කාරණා දාලා මේ නෑ මේ පොයින්ට් එක දැන් ඩිරෙක්ෂන් එක තියෙන එක බෑ කියන එක කියන්නේ.
ඔව් ඒ ඒ දැන් කට්ටිය දැනගන්න බෑ, ඉතින් ගොඩක් අය දන්නේ නෑනේ. ඒ නිසා chair may direct any member who speak in violation of the rule against sub judice, that's a sub judice, to resume his seat. කරුණාකරලා බලන්න අද න්‍යාය පත්‍රයේ හතරවෙනි ප්‍රශ්නය. ඒක තනිකර උසාවියේ තියෙන ප්‍රශ්නය අහලා තියෙනවා. එතකොට ආණ්ඩු පක්ෂයකට එක නීතියක් අපි මොනවා හරි ඇහුවොත් ඔබතුමාලා කියන්නේ මේක අ, මේ නඩුවක් තියෙන නිසා උත්තර දෙන්නේ නැහැ කියලා. හැබැයි
ඒ කාරණාව සම්බන්ධයෙන් බලලා ඉවරලා ඒකට ඩිරෙක්ෂන් එකක් නැති නිසා තමයි ඇතුල් කරලා තියෙන්නේ ලේකම් මණ්ඩලය විසින්.
එතකොට එතකොට මේ කතානායකතුමා මේක ප- මේ නීති විරෝධයක් නැද්ද?
ගරු මන්ත්‍රීතුමා දැන් ඒක ඔබතුමාට පිළිතුරු ලබා දුන්නා ඒකට. අමාත්‍යාංශ නිවේදන.
வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அஹ், எத்தனாம் தேதி இன்றைக்கு? ஒன்பதாம் தேதி. இன்றைக்கு பாராளுமன்ற அமர்வுகள் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு முக்கியமாக எங்கண்ட யுனைடெட் நேஷன்ஸ் தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்றை நான் அடுத்ததாக போறேன். அதுல என்ன நடந்திருக்கிறது, என்ன கதைக்கிறார்கள், சர்வதேசத்துல வந்து இலங்கையினுடைய மனித உரிமைகள் தொடர்பாக என்ன கதைக்கிறது என்பதை அஹ், போடுகிறேன். அதற்கு முதல் அஹ், இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு சண்டை ஒன்றை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். கன நாளைக்கு பிறகு பாராளுமன்றத்தில் இருந்து. வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அஹ், எத்தனாம் தேதி? செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி. ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ். இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் என்ற புத்தகத்தை இன்றைக்கு நான் நினைக்கிறேன் அஹ், வாழ்க்கையில உங்களுக்கு எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு நாளுமே சொன்னதில்லை இப்படி ஒரு சாமான் கண்டது. அதாவது நிலையியல் கட்டளை சட்டம். இந்த நிலையியல் கட்டளை சட்டம் இந்த அனுர அரசாங்கத்துக்கு தான் அடிக்க போறேன். ஆனால் இது மலையக மக்கள் சார்ந்தது. ஆகவே அஹ், தனியே வடக்குக்கு தனியே கிழக்குக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் முஸ்லிம் மக்களுக்காக நான் போராடுறது என்னுடைய கொள்கை. சோ அது அஹ், முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும், மலையக மக்களாக இருக்கட்டும், இதுல கனவே சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் மலைய மக்களோட வேலையை மலைய வே- மலையகத்துல பாருங்க, தமிழ் மக்களோட வேலையை தமிழ்ல பாருங்க என்று சொல்லி கன பேர் குளறி கொண்டிருக்கீங்கன்னா நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது நீங்க போய் அஹ், த- மலைய மக்களோட வேலையை நாங்க பார்ப்போம், நீங்க கதைக்க தேவையில்லை. ஹட்டன் குப்பையா இருந்தா குப்பையாகவே இருக்கட்டும். ஹட்டன்ல நான் ஆ- ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் ஹ- ஹட்டன்ல டன்பார்ல, டிக்கோயாவுல, நோவூட்ல அல்லது தலவாக்கலையில சகல இடம் ஓடி ஓடி ஏ லெவல் படிப்பிச்ச இடம். நான் கேம்பஸ்ல இருக்க ஓட ஓடி ஓடி அந்த ஹட்டன் மண்ணுல கால் பதிக்காத இடமே இல்லை. ஆகவே குளறாக்கள் குளரட்டும், அது பிரச்சனை இல்லை. இன்றைய தினம் நியாய பத்திரிகை என்று சொல்வார், நியாயாதிக்க பத்திரிகை என்று சொல்வார்கள். அதாவது வந்து இன்றைக்கு பிசினஸ் ஆர்டர் என்னென்ன நடக்க போகுது, அதுல காலம் ஒன்பதரைக்கு ஒரு ஆறுல இருந்து எட்டு கேள்வி போடுவார்கள். அந்த எட்டு கேள்விக்கு வந்து ஏதாவது ஒரு அமைச்சர், கேபினட் அமைச்சர் அவர்கள் அந்த எட்டு கேள்விக்கு வந்து பதில் தருவார். அது நீங்கள் பார்த்திருப்பீங்க நன்றாக. வளமையாக நடக்கிற அந்த வீடியோ சில நேரம் நான் கேள்வி போடுறேன். பட் நான் ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறபடியே நான் பொதுவாக வந்து அந்த அந்த அதுல கேள்வி போட்டு மாத கணக்குல வெயிட் பண்ணுவதில்லை. அதுல கேள்வி போட்டா மாத கணக்காக வெயிட் பண்ண வேண்டி வரும். ஆகவே அதுல கேள்வி போட்டு ஆஹ் மாத கணக்காக வெயிட் பண்ணுவதில்லை. நான் கூட ஆஹ் என்னுடைய சிறப்பு, அதாவது வந்து கட்சி தலைவர்கள் மாத்திரம் போடக்கூடிய அந்த இதுலதான் நான் கூட கேள்விகளை போடுறேன். ஆகவே இன்றைய தினம் வந்து அந்த நியாய பத்திரிகையில இந்த நான்காவது கேள்வி கிட்டினன் என்று சொல்லப்படுபவர் அவர் போட்டிருந்த கேள்வி, அந்த கேள்வியை நான் ஃபர்ஸ்டா வாசிக்கிறேன்னு பாருங்க. ஆஹ் கீழே எடுத்துட்டு வந்து நான் சாம்பிள்ல, ஏனென்றால் இதுதான் சொல்வார்கள் அந்த பாராளுமன்ற பிசினஸ் பேப்பர், அதாவது இன்றைக்கு என்ன நடக்க போறது, நியாய பத்திரிகை, பாராளுமன்றத்தின் ஒழுங்கு பத்திரம் என்று சொல்வார்கள். அதுல இப்படி டேட் போட்டு அடிச்சிருக்கும். அதுல கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒன்று ரெண்டு நா மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கேள்விகள் போட்டிருக்கிறார். பத்து கேள்விகள் போட்டிருக்கார். அதுல நான்காவது கேள்வி மலையகம் சம்பந்தமானது. ஆனால் நான் சம்பந்தமா கதைச்சிருப்பேன், நீங்க பார்க்கலாம். நான்காவது கேள்வி, அதுல நாலாவது கேள்வியில கௌரவ கிட்னன் செல்வராஜ் என்று சொல்லப்படுகின்ற மலையகத்தின் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சரை கேள்வி கேட்கிறார். கேளுங்க. ஆனா முதலாவது கேள்வி, பதுளை மாவட்டத்தில் உள்ள எல்ல பிரதேச சபைக்குட்பட்ட கழுகல்ல தோட்டத்தின் மொத்த காணி ஒரு எஸ்டேட் சம்பந்தமாக கேட்கிறார். ஒரு தேயிலை தோட்டமும் அது சொகுசு பங்களாவும் அமைந்துள்ள ஐம்பது ஐம்பத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவினை கொண்ட ஒரு காணி பகுதியின் உரிமையாளர் இந்தியாவில் உள்ளார் என்பதை இவரே சொல்றார். உரிமையாளர், அதாவது இந்த கிட்டினன் என்று சொல்லப்படுகின்ற இந்த என்பிபியினுடைய எம்பி தானே சொல்றார். அதாவது இந்த ஒழுங்கு பத்திரம், பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரம் சொல்லுகிறது உரிமையாளர் இந்தியாவில் இருக்கிறார். ஆகவே இவருக்கு தெரியும், இவருக்கு தெரியும் இந்தியா உரிமையாளர். அதுக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கு, கேட்போம், அதை நான் போடுறேன். ரெண்டாவது, அந்த காணிக்கு போலி உரிமையாளர் ஒருவர் முன் வந்திருக்கிறார் என்பதை இவரே சொல்றார். இதுலயே கன்க்ளூஷன் வருது, அந்த காணிக்கு போலி உரிமையாளரால் வந்திருக்கிறார் இதுல பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரத்திலேயே ஃபில் பண்ணியாச்சு, போட்டாச்சு. ஆவன்னா ஒன்று, மேற்படி காணியினுள் அத்துமீறி நுழைந்து தேயிலை கொழுந்து பறிப்பது சட்டவிரோதமானது என்பதை ஏற்றுக்கொள்வாரா என்பதை, சரிதானே? ஆனா ரெண்டாவது, மேற்படி காணியின் உரித்து நிர்ணமிக்க நிர்ணயிக்கப்படாமையால் மேற்படி காணியை அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்க முடியுமா என்பதையும், அதாவது இந்த கிட்டினன் என்ற இந்த கிட்னன் செல்வராஜ் என்றவர் வந்து அவரே சொல்றார், இந்த காணியின் உரிமையாளர் இந்தியாவில் இருக்கிறார், கள்ள உறுதிக்காரர் ஒரு ஆள் வச்சிருக்கிறார், அந்த காணியை அரசாங்கத்தின் காணியா எடுங்கோண்டு அரசாங்கத்தை எம்பி போட்ட கேள்வி அரசாங்க அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது. இதுல இருந்து விளங்கிக் கொள்ளுங்கோ, தமிழ் சமூகம் எங்க இங்க இல்ல எங்க இருந்தாலும் ஊழல்களுக்கு நல்ல உதாரணம் இந்த இது. அதாவது ஒழுங்கு பத்திரத்துல அந்த காணி என்டிஏ தானே யாரோ ஒரு ஆள் வழக்கு போட்டு வழக்கு நடந்து கொண்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி அதுக்கு பதில் வருகிற அந்த பதிலையும் தமிழாக்கம் செய்கிறேன் நான். இந்த கேள்வியை ஃபர்ஸ்டா வாசிக்கிறேன். கேள்வியிலேயே இவ சொல்லுற இது அவற்ற காணி இல்ல, காணி உரிமையாளர் வந்து இந்தியாவில் இருக்கிறார், இவர் வேற ஒரு ஆள் காணி ஒரு ஆள் எடுக்க பண்றாரு. இதுலயே இவ கன்க்ளூட் பண்ணினோம். அதாவது இந்த இந்த ஒழுங்கு பத்திரமே சொல்லுகிறது நீ தீர்ப்பை, அதாவது அந்த வழக்கினுடைய தீர்ப்பை இவரே சொல்லுகிறார்கள் இங்க, சரிதானே? அவர் இச்சபைக்கு அறிவிப்பாரா இன்றேலேன், சரிதானே? ரைட். அதாவது இந்த இவர் எங்கட கிட்னர் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் போட்டிருக்கிற இந்த கேள்வி என்னண்டா, ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற ஒரு வழக்குண்ட உரிமையாளர் யார் என்பது தொடர்பான வழக்கு ஒன்றுல, சரிதானே, இவர்கள் அந்த உரிமைக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கு. இப்ப ரெண்டு பேருக்கு பவர் ஆஃப் அட்டோர்னி இருக்கிறது, மூன்றாவது ஒரு ஆள்கிட்ட உறுதி இருக்கிறது. அப்படி இருக்கத்தக்கனே வழக்கு இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது அங்கே. ஆனா நான் இந்த கார்ல வர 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 இங்க உள்ளுக்குள்ள கதைச்சிருந்த போது கேட்டு கொண்டு வந்து நான் சோ வந்துதான் ஜோதிச்சுனா சரி இது தொடர்பாக கேட்கணும். அவை இது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, வழக்கு இலக்கமும் சொல்லப்படுகிறது பதில. நான் அந்த பதில இதோட இணைக்கிறேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த இதுக்குதான் படிக்கணும்ன்றது, அந்த படிப்பு இல்ல, இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் படிக்கணும்ன்றது, சரிதானே? இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் இந்த செக்ஷன் தொண்ணூத்தி ரெண்டு வெயிட் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஒன்று எஃப் என்ற செக்ஷன் சொல்லுது, no member shall refer in any motion or debate. அதாவது ஒரு மோஷன்லயோ அல்லது ஒரு டிபேட்லயோ ரிஃபர் பண்ண முடியாது to any matter which is under adjudication. Any matter, ஏதாவது ஒரு விடயம் நீதிமன்ற தீர்ப்புக்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்தா by a court of law or to any matter on which judicial decision is pending. நீதிமன்றங்கள்ல நடக்கிற வழக்குகளோ அல்லது ஜுடிஷியல் டிசிஷன் பெண்டிங்கான இருக்கிற விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ள போட இயலாதென்று பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் சொல்லுது, சரிதானே? The speaker or the chair may direct any member who speaks in violation of the rule against sub judice to resume his seat. அதாவது வந்து அப்படி கதைக்கிற ஒரு ஆளை நீங்க இருங்கன்னு சொல்லி ஸ்பீக்கர் நிப்பாட்டும். Provided that the speaker may allow such reference if he is of the opinion that there is no real and substantial danger or prejudice to the outcome of the judicial proceeding before court. அதாவது ஸ்பீக்கர் டிசைட் பண்ணலாம். எப்படி என்றா இந்த வழக்குக்கு இங்க பாராளுமன்றத்துல கதைக்கிறதால வழக்குக்கு பாதிப்பு வராதுன்னு ஸ்பீக்கர் டிசைட் பண்ணினா அதை பற்றி கதைக்கலாம். ஆகவே இதுவரை காலமுமே நாங்கள் போட்ட அவ்வளவு கேள்விக்கும் ஏதோ ஒரு வகையில ஆறாவது ஒரு ஆளோட வழக்கு இருக்கைக்கே வேற வந்து சொல்வார்கள், ஏற்கனவே வழக்கு இருக்கின்ற காரணங்களால் நாங்கள் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க, அரசாங்கம் சொல்லும். அதால இந்த பிரச்சனையான விடயங்களை பாராளுமன்றத்துல கதைக்க போற விடயங்களை படார்னு வழக்காவே போட்டுக் கொள்வார்கள் எங்கடாக்கள். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துல எனக்கு வழக்கு இருக்கு, எனக்கு உங்களுக்கு நன்றாவே தெரியும். ஆனா இதே நாங்கள் ஒரு ஊழலை கொண்டே கதை கேட்கல, இப்படியான ஒரு விடயத்துல ஸ்பீக்கர் கொடுப்பார் ஓர்டர். அது ஏற்கனவே அங்க நீதிமன்றத்துல இருக்கிறபடியா அது தொடர்பாக பாராளுமன்றத்துல கதைக்க இயலாது, சப்ஜுடிஸ் என்று கொடுப்பார்கள். என்ன ஒரு நியாயம், என்ன ஒரு அசம்பந்தமான போக்கு. சோ இது தொடர்பாக இந்த ஸ்பீக்கர்கிட்ட பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஃபர்ஸ்டா நான் இதை வாசிச்சு காட்டினேன். ஐயா அப்படி ஒன்று இருக்கு உங்களுக்கு தெரியுமோ? அப்ப வாசிக்கும் போது அவர் நிப்பாட்டினார். என்ன ஆஹ் நான் சொல்ல ஃபுல்லா வாசிக்க விடுங்க ஐயா. ஃபர்ஸ்டா வாசிச்சு காட்டினா பிறகு ரெண்டாவது தினம் அதுல அவர் சொல்றாரு என்றால், ஓம் நான் அதை பார்த்துட்டு நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு பிரச்சனை வராதுன்றபடியா தான் அதை அலோ பண்ணினானா கதைக்கிறதுக்கு. அதாவது அரசாங்கம் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீதிமன்றத்தை கையில் எடுக்கணுமெண்டா, நீதிமன்றத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தணுமெண்டா பாராளுமன்றத்தை பாவிக்கலாம், சரிதானே? ஆனா அதே எதிர்கட்சி ஒரு நியாயம் கேட்க போகுது என்று சொன்னா இந்த அரசாங்கம் என்ன செய்யுமெண்டா, தப்பண்ணி இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் எஃப் செக்ஷன் தொண்ணூற்றி ஒன்று எஃப் செக்ஷன் உடன் எடுத்து காட்டும், இதன்படி நீங்க கதைக்கலாம். இதுதான் இந்த அரசாங்கம் இல்லையா? நான் இது எனக்காக கதைக்கல, ஆரோ எனக்கு தெரியாத ஆரோ ஒரு ஆள் இப்போ வழக்கு போய் வந்து கொண்டிருக்குது மலையகத்துல எல்லா பிரதேசத்துல, எனக்கு யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் நியாயத்துக்காக காய்ச்சிருக்கேன். அந்த சம்பந்தப்பட்ட நியாயம் யாருன்னு தெரியாது, இன்றைக்கு இப்படி ஒரு பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரத்துல இது வரப்போன்னு தெரியாது, நியாயத்துக்காக காய்ச்சிருக்கேன். என்னடா அரசாங்கம் இந்த பாராளுமன்றம் கூட மிகவும் பக்கச்சார்பாக நடக்கிறன்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இது ஒரு இதை விட வேற என்ன உதாரணம் வேணும்? ஸ்பீக்கர் விரும்பினா ரூல் பண்ணுவார், எஸ் கதைங்க. ஸ்பீக்கர் விருப்பம் இல்லை, அது பாராள அரசாங்கத்துக்கு பாதிப்பு பெறுமெண்டா நம்ம ஸ்பீக்கர் சொல்லுவார், அதை கதைக்கல. இதுதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம். நல்ல உதாரணம் உங்களை உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
ඔව්. ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමා මොකද්ද ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක?
නීති අ, ගරු කතා කතානායකතුමා නීති ප්‍රශ්න එකක් අනූ එක F වගන්තිය මං ගාව ඉංග්‍රීසි එකක් තියෙන එක කියවන්නම්. Uh, no member shall refer in any motion or debate or to any matter which is under adjudication by a court of law or to any matter on which a judicial decision is pending. Uh, the speaker or the chair may direct in නෑ මේක පැහැදිලි කරන්න දෙන්න, මේක කියවන්න ඉවර කරන්න දෙන්න, අඩුම ගාන මේක ඉවර ඉවර කරන්නවත් දෙන්න.
ගරු මොකද්ද ඔව් දැන් මේ මේ කාරණා දාලා මේ දැන් මේ පොයින්ට් එක දැන් ඩිරෙක්ෂන් එක තියෙන එක බෑ කියන එක කියන්නේ.
ඔව් ඒ ඒ දැන් කට්ටිය දැනගන්න බෑ ඉතින් ගොඩක් අය දන්නේ නෑනේ ඒ නිසා. Chair may direct any member who speak in violation of the rule against sub judice, that's a sub judice, to resume his seat. කරුණාකරලා බලන්න අද න්‍යාය පත්‍රයේ හතරවෙනි ප්‍රශ්නය. ඒක තනිකර උසාවියේ තියෙන ප්‍රශ්න අහලා තියෙනවා. එතකොට ආණ්ඩු පක්ෂයකට එක නීතියක් අපි මොනවා හරි ඇහුවොත් ඔබතුමාලා කියන්නේ මේක අ, මේ නඩුවක් තියෙන නිසා උත්තර දෙන්නේ නැහැ කියලා. හැබැයි
ඒ කාරණාව සම්බන්ධයෙන් බලලා ඉවරලා ඒකට ඩිරෙක්ෂන් එකක් නැති නිසා තමයි ඇතුල් කරලා තියෙන්නේ ලේකම් මණ්ඩලය විසින්.
එතකොට එතකොට මේ කතානායකතුමා මේක ප- මේ නීති විරෝධයක් නැද්ද?
ගරු මන්ත්‍රීතුමා දැන් ඒක ඔබතුමාට පිළිතුරු ලබා දුන්නා ඒකට. අමාත්‍යාංශ නිවේදන.
ஆஹ்.